கிட்டத்தட்ட ஒரு 54 ஆண்டுகளுக்கு மேலாக வந்து கருங்கல்ல வந்து இந்த சிற்பங்கள் வந்து செய்கிற ஒரு ஐயாறாள் இருக்கிறார்.
இந்த கருங்கல்ல சிலை செய்கிறவர் எல்லாம் முன்னேறதுக்கு காரணம் ஒன்று இருக்கு. கூடுதலான காசை உழைச்சாலும் அதை திருப்பி இங்கே கொண்டு வரத்துக்கு முடியாது. இந்தியாவில இருந்து வந்த போல எல்லாரும் அங்கே திறமைசாலிகளே.
ம்.
ஆனால் 19 நாளில் முடிச்சு கம்ப்ளீட் பண்ணி போட்டார். இன்றைக்கு ஒரு சின்ன வித்தியாசம்ண்டா அவர் புளி சுத்தியில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் ஒழும்பினு அதை பார்த்து அதை நாங்கள் செய்தால் எங்களோட கண் ஒன்று பழுதாகும். முதல் கை குரண்டும் பவுன் ஊசியால் தான் அந்த கண் புறப்படுத்தணும் இருக்கு.
வணக்கம் நண்பர்களே, மற்றொரு காணொளியில் சந்திப்பதிலே மகிழ்ச்சி. நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் நெராலி மத்தியில வந்து முருகமுத்தி பாடசாலைக்கு மிக அண்மித்த ஒரு இந்த இடத்துல தான் நிற்கிறோம். நாங்கள் இங்கே ஏன் வந்து நாங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு 54 ஆண்டுகளுக்கு மேலாக வந்து கருங்கல்ல வந்து இந்த சிற்பங்கள் வந்து செய்கிற ஒரு ஐயாறாள் இருக்கிறார். கிட்டத்தட்ட பல்வேறுபட்ட நாடுகள்ல எல்லாம் போய் தன்னுடைய திறமையை வெளிப்படுத்திய ஐயா வந்து இருக்கிறார். அவரோட அனுபவங்கள், இப்போ அவருடைய அந்த வாழ்க்கை முறைகள் எல்லாமே வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். நாங்கள் அந்த ஐயாவோட கதைக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம் ஐயா, உங்களுடைய பேர், இடம், உங்களை பற்றி ஒரு சின்ன அறிமுகம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். ஓ, நான் கந்தசாமி கோபாலசிங்கம், அராலி மத்தி, பட்டுக்கோட்டை.
ம் ம்
நாங்கள் எங்களோட இந்த கோயில் கட்டுமான பணி தான் எங்களோட முதல் வேலை.
முதன்மை வேலையை வந்து கோயில் கட்டுமானம்.
அது 69ஆம் ஆண்டு என்னுடைய பையனோட ஆரம்பித்தது.
ம்
இந்த வரைக்கும் அதே வேலையை செய்து கொண்டிருக்கிறோம்.
ம்
நாங்கள் Colombo தெய்வல விஷ்ணு கோயில், செந்தப்பட்டி முருகன் கோயில், மலேசியா, மொரிஷியஸ் எல்லாம் போய் கோயில்கள் கோபுரங்கள் கட்டி போட்டு வந்தாச்சு. இப்போ இந்த யாழ்ப்பாணத்தில் ஏகப்பட்ட கோயில்கள் கட்டியிருக்கிறோம்.
கட்டியிருக்கிறீங்க.
என்னுடைய தலைமையில் நடந்த கோயில்கள் 132 கோயில், கும்பாசம் முடிச்ச கோயில்.
கிட்டத்தட்ட ஒரு பிரபலமான ஒரு ரெண்டு மூணு கோயில் சொல்ல முடியுமா?
இணுவில் பரராசர பிள்ளையார்.
அந்த நினைவில் பரராசர். இப்போ அதில் அந்த பெரிய ஒரு பிள்ளையார் சிலை ஒன்று வைக்கப்பட்டது.
இல்லை இல்லை, அது இப்போ வச்சிருக்கணும்.
ஓகே.
இது நாங்கள் 83 97ஆம் ஆண்டு எல்லாம் கட்டுமானங்கள் வேலைகள் நாங்கள் செய்தது.
ஓகே. நினைவில் பரராசர்.
மற்றது யாழ்ப்பாணம் பெருமாள் கோயில் தெற்கு வாசல் கோபுரம் நாங்கள்லாம் கட்டினது.
பெருமாள் கோயில். ஓகே.
மஞ்சவனப்பதி முருகன் கோயில் கொக்குவில் கோபுரம், மற்ற முன்னுக்கு புது கோயில் உண்டு, அதுவும் ஒரு முருகன் கோயில் முழு வேலையும் நாங்கள்லாம் செய்தது.
கொக்குவில் மஞ்சவனப்பர் முருகன் கோயில்.
நல்லூர் சிவன் கோயிலில் 2 கோபுரம், சிவன் வாசலுக்கு உண்டு, அம்மன் வாசலுக்கு உண்டு, 2 வாசல் அது நாங்கள் செய்தது.
கோயிலுக்குள்ளேயே. ஓகே. இப்போ என்னதுக்கு வந்து
திருநெல்வேலி சிவன் கோயில் கோபுரம், அம்மன் கோயில் பக்கம் சிவன் கோயில் நேசிங் ரூமால் போயிருக்க பின் பக்கத்தால் போயிருக்க 2 கோயிலில் சிவன் கோயில் கோபுரம் நாங்கள் கட்டினது.
அந்த பின்பக்கத்தால் அந்த
மீசால பெரிய மாவடி பிள்ளையாளண்டா பிரபலிக்கமான கோயில், அது முழு வேலையும் நாங்கள் செய்தது.
ம்
அப்படி பெரிய பெரிய கோயில்கள் எல்லாம் வேலை இருக்கிறோம். இப்போ காரணம் எழுத்து சிதம்பரம் பாலசானம் பண்ணி இருக்கு, வேலை கொஞ்சம் செய்தாச்சு, நிமிச்ச வேலை செய்ய போகிறோம்.
சரி. இப்போ இந்த கருங்கல்ல வந்து இந்த சிற்பங்கள் வந்து செதுக்கிற அந்த ஆர்வம் வந்து உங்களுக்கு எப்படி ஏற்பட்டது இப்போ அந்த காலகட்டத்தில்?
அந்த காலகட்டத்தில் எங்களோட பேரனார் அம்மாண்ட தகப்பன் இந்த தொழில் தான் செய்தது.
ஆ
அப்போ அவருடைய சின்ன வயதில் போய் நாங்கள் இந்த வேலையை கற்றுக்கொண்டு, எங்களுக்கு படிப்பு இல்லை, 6ஆம் வகுப்போட முடிஞ்சது.
படிப்பு அந்த காலத்தில் வந்து பள்ளிக்கூடம் போகிறது என்பதே மிகப்பெரிய ஒரு சவால்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஆசிரியர் ஒரு தடி எடுத்துக்கொண்டு துரத்தி கொண்டு போவாங்க. அப்படியே ஒரு காலகட்டமாக இருந்தது.
ஆமாம் ஆமாம்.
இப்போ
அது அந்த டைமில் எங்களோட குடும்ப நிலவரம் பல கஷ்டம். இப்போ கட்டாயம் நானும் மேலே
பொதுவாகவே இப்போ அந்த காலகட்டத்தில் எல்லாருக்குமே அந்த குடும்ப சூழ்நிலை என்பது ஒரு பொருளாதாரம் பாரி ஒரு நெருக்கடியாக இருந்தது.
பாருங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம். அப்படி என்ன போல 6 பேரை உருவாக்கி வெளியில் விட்டாச்சு.
ஆ
நல்லூர் கந்தசாமி கோபுரம் கட்டினது என்னட்ட வேலை வளையின பொடிய வீரசிங்கம் என்ற சின்ன பொடியன
ஓகே. இப்போ உங்கள்கிட்ட பழகினாக்கள் அல்லது உங்களுடைய பேரன்கிட்ட பழகினாக்கள்?
இல்லை இல்லை, என்னட்ட பழகி பேரனார்ட்ட பழகின உரிப்பட்ட கன ஆட்கள் என்னட்ட பழகி 6 பேர் வெளியில் என்ன போல ஆக்களை வெளியில் போட்டினோம்.
ஆ ஆ இப்போ இந்த ஒரு கருங்கல்ல வந்து ஒரு சிற்பம், ஒரு ஒரு வைரவர் சிலையோ அல்லது ஒரு சிலை வந்து ஒன்று செதுக்கி முடிக்கிறதுக்கு வந்து உங்களுக்கு எவ்வளவு காலம் எடுக்கும்?
ஓ இல்லை இல்லை, சாதாரண 6 நாள் 7 நாள் ஆகும் ஒரு சிலையை தொடர்ந்து செய்தான்.
தொடர்ந்து செய்தால் இப்போ ஒரு நாளைக்கு இப்படி 6 மணிக்கு கிளம்பி வேலை செய்ய வலிக்கிட்டா
ஓ 6 நாள்.
நான் அல்லது அதை படிப்படியாக படிப்படியாக செய்யணும்னு சொன்னால் கொஞ்சம் காலம் எடுக்கும் இல்லையா?
ஓ இல்லை இல்லை, ஒரு சாதாரண அளவில் ஒரு 2 அடி பிள்ளையார் இருந்தால் ஒரு 6 நாள் வேலையில் முடிக்கலாம்.
முடிக்கலாம்.
அதுக்காக அதை மட்டும் செய்கிறதில்ல, வேறு சிலைகளும் சேர்த்து செய்வோம்.
சரி செய்யலாம்.
சிலை மட்டுமல்ல, கூடுதலாக கருங்கல்லால் கோயில்கள் கட்டினது, இந்த ஆசன பீடங்கள், தீர்த்த
ம். ஆசனபுரங்கள்
கோமுக அதுகளெல்லாம் நிறைய செய்திருக்கிறோம். செய்து வச்சதும் இருக்குது. கூடுதலாக சீமந்தால கோபுரங்கள், கோயில்கள் செங்கட்டியாலும் சீமந்தாலும் கட்டினதுகள் இருக்குது.
இருக்கு.
முரசியெல்லாம் ஒரு பெரிய கோபுரம் சீமந்தால தான் செய்து கொண்டு வந்துடுறாங்க.
ம். இப்போ யாழ்ப்பாணம் Colombo ஐ தாண்டி வேறு எங்க இப்போ இலங்கையில வந்து வேறு எந்தெந்த பிளேஸ்ல உங்களோட கோயில் வேலைகள் வந்து செய்திருக்கிறீங்க, இந்த கருங்கல் வேலைகள்?
இல்லை இல்லை, கருங்கல் வேலை அங்காலே இல்லை.
ம்.
அங்காலையெல்லாம் சீமந்தால செய்யப்பட்ட வேலை தான்.
ம்.
மலேசியா, மொரீஷியஸ் எல்லாம்.
இல்லை, இப்போ உங்க இலங்கைக்குள்ள வந்து வேறு பிரதேசத்தை கேட்டேங்க. இப்போ Colombo ஐ தாண்டி, Colombo யாழ்ப்பாணத்தை தாண்டி வேறு இடங்கள்ல வந்து?
இலங்கைக்குள்ள இல்லை இல்லை, அங்கே போய் கருங்கல் வேலைன்னு செய்ய இல்லை, சீமந்தால செய்திருக்கிறோம்.
ம். சிமெண்ட் வேலை.
வவுனியால குருமக்காட்டு பிள்ளையார் முழு முழு வேலை. அந்த ரோட்டில் இருந்து 1.5 அடி பதிஞ்சு இறங்கி போகணும் அந்த கோயிலுக்கு. ரோட்டு தண்ணியெல்லாம் உள்ளுக்கு. அதாலே அந்த கோயில் பூராவே முழுமையாக கலட்டி இப்போ 1.5 அடி உயர்த்தி அந்த கோயிலை கட்டி படியேறி போக வேண்டிய கோயிலை செய்து உருவாக்கியாச்சு.
சரி,
ஓ
இப்போ வெளிநாடுகளில் போய் இந்த இதுகள் வந்து செய்ய உங்களுக்கு ஏற்பட்ட அனுபவம் வந்து எப்படி இருக்கு?
வெளிநாட்டில் போய் செய்ததால் எங்களை பொறுத்தவரையில் ஒரு கூடுதலான காசை உழைச்சாலும் அதை திருப்பி இங்கே கொண்டு வரத்துக்கு முடியாது. ஏனென்றால் அங்கேயே செலவாகும், அடுத்த போக்குவரத்து செலவு. வெளிநாட்டு கொண்டு போய்க்க பயணங்களில் டிலே எழுதுகள் வந்து அதை விட இங்கே நாங்கள் செய்து இதன்னதான் பரவாயில்லை.
பரவாயில்ல.
ஆனால் வெளிநாட்டில் செய்தான்ற ஒரு பேர் ஒன்றொழிய
சரி. இப்போ மலேசியா, மொரீசியஸ்.
மொரிஷியஸ். ஓ
இப்போ மொரீசியஸ் வந்து கூடுதலாக வந்து தமிழ் மக்கள் நிறைந்த இந்த இடம் வந்து இல்லையா?
இடம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ அங்கே வந்து ஒரு கோயில் ஒன்று அமைக்கிற மண்டைக்கு வந்து உங்களுடைய மனநிலை வந்து எப்படி இருந்தது?
ஓ நல்ல பரவாயில்லை. இப்போ ஓ
இலங்கையில இருந்து போய் என்ற இப்போ அதிக அளவான ஒரு போட்டி வந்திருக்கிறது. இந்திய சிற்ப கலைஞர்களுக்கு வந்து அதிக கேள்வி இருக்குது.
கேள்வி இருக்கோ?
அதை தாண்டி வந்து இலங்கையிலேருந்து யாழ்ப்பாணத்தில இருந்து ஒரு தமிழன் போய் அங்கே செய்திருக்காருன்றைக்கு வந்து
இல்லை இல்லை, இந்தியாவில இருந்து வந்தப்பல எல்லாரும் அங்கே திறமைசாலி பெரிய இல்லை.
ம்.
அதே நேரத்தில் இந்தியாவில இருந்து வந்தவ பெரிய புள்ளிகள் விட்டு நடைமுறைகள் பத்தாம தான் பேந்தங்களை ஸ்ரீலங்கால இருந்து எடுக்க வேண்டி வந்தது.
ம். சொல்லுங்க.
மொரிஷியஸிலெல்லாம் எத்தனையோ கோயில் இந்தியன் வேலை இருக்கான், குறையில இருக்குது, பழுதாக்கி விட்டுட்டு போனது, அட்வான்ஸ் பண்ணி கொண்டு போகாம விட்டது, அப்படி பிரச்சனையெல்லாம் அங்கே கணக்கு இருக்குது. இது யாழ்ப்பாணத்தில் இருந்து ஒரு ஆள் வந்து கட்டணும்னா அந்த கோயில் தர்மகத்தாவும் குருக்களும் கேட்டதுக்கு நாங்கள் போய் செய்தது.
குருக்கள்,
அதுக்கும் நாங்கள் அந்த முறிச்சேஜில் போய் செய்ய போன போய் யாழ்ப்பாண குருக்கள்லாம் நாங்கள் மெயின் குருக்கள்,
பிரதான குருக்கள்.
ஓ பிரதான குருக்கள். அவற்றை தம்பியார் ரிஜிஸ்டர் சதாசிவையர் இருந்தார் கச்சேரியில் பதிவாளர்.
ஓகே ஓகே.
அவற்றை ஏற்பாட்டில் தான் கூடுதலான எங்களை அங்கே எடுக்க வேண்டி வந்தது. அது டைமில் குருக்கோள் இன்னொரு தம்பியார் இங்கே கொக்குவிலுக்கு ஒரு கல்யாணத்துக்கு வந்திருந்தவர். அப்போ 2-3 கோயில் வேலையாட்களை எல்லாம் பார்த்து எங்களை செலக்ட் பண்ணி இருந்திருக்கணும். இப்போ எந்த வேதங்கட விர வேண்டிய ஆட்கள் இந்த குருக்களை பிடிச்சி தான் எங்களை கேட்டிருந்தார். 2 பேர் சைக்கிள்மேனில் போனாங்க, ஒர்க் தந்தவங்க.
ஓகே.
ஆனால் நாங்கள் 19 மாதத்தில் ஏகப்பட்ட பெரிய கோபுரம், மணிமண்டபம், கோயில் ரிப்பேர், பெயிண்டிங் எல்லாம் செய்து போட்டு வந்துவிட்டோம். 12 பேர் கொண்டு போனோம்.
இப்போ தென்னாப்பிரிக்காவிலையுமே வந்து அதிக இந்து கோயில்கள் வந்து அதிகமான இடங்கள்ல காணக்கூடியதாக இருக்கு.
ஓ
இப்போ அப்படியான இடங்களை உங்களுக்கு போன அனுபவங்கள் ஏதாவது இருக்கா?
இல்லை இல்லை இல்லை, சவுத் ஆப்பிரிக்கா போகல.
இப்போ
நாங்கள் மொரிஷியஸுக்கு மட்டும். சவுத் ஆப்பிரிக்காவில் இருந்து அங்கத்தை ஆட்கள் வந்து சொன்ன சில விவரங்கள் எடுத்துக்கொண்ட நாங்கள்.
ஓகே,
இப்படி இப்படி கோயில், பெரிய கோயில், முருகன் கோயில் இருக்குது, பிள்ளையார் கோயில் இருக்குது, அப்படி இந்த யாழ்ப்பாணத்து ஆட்கள்லாம் அந்த கோயிலை வந்து கட்டின வேண்டு சொல்லப்பட்டிருக்கு.
சொல்லப்பட்டது. இப்போ யாழ்ப்பாண தாக்கள்லாம் இதை கட்டினவேன்னு சொல்லிக்க வந்து எங்களுக்கு ஒரு பெருமை ஒன்று இருந்திருக்கும் இல்லையா?
ஓ இருக்கும் இருக்கும். ஓ இருக்கோ.
யாழ்ப்பாணத்துல இருந்த ஒருத்தன் போய் இப்படி செய்திருக்காரே என்ற வந்து ஒரு இப்போ அதே பெருமை வந்து உங்களுக்கு இப்போ உங்களையும் சாரும்.
ஆமாம், ஒரு பெருமை இருக்கு. ஓ ஆமாம் ஆமாம். சாரம் சாரம். ஓ
உங்களுக்கு வந்து கிடைச்சிருக்கக்கூடிய அந்த பாராட்டுக்கள் வந்து எப்படி இருக்கு? அல்லது
ஓ பாராட்டுக்கள், வாழ்த்து மடல்கள் கிடைக்க பெற்றிருக்கு, பவுன் மெடல்கள், செயின்கள் கிடைக்க பெற்றிருக்கு.
ம்
அடுத்தது ஜனாதிபதி விருது கிடைச்ச சர்டிஃபிகேட்டும் ஃபோட்டோக்களும் கேடயங்களும் இருக்குது.
ம்
மற்ற எங்களோட இந்த சிலிகள், கருங்கல் சிலை, சீமந்தி சிலை கண்காட்சிகளுக்கு போகிறது. அதில் பலவிதமான சர்டிஃபிகேட்டுகள்லாம் கிடைக்கப்பெறும். முதலாம் இடம், ரெண்டாம் இடம், மூன்றாம் இடம். மூன்றாம் இடத்துக்கு பின்னுக்கு போயே இல்லை.
போகல. இப்போ இந்த பிரதேச சபைகளூடாக வந்து ஒரு கலைஞர்களை பாராட்டுற ஒரு நிகழ்வு வந்து வருஷ வருஷம் நடந்திருக்கு.
இருக்குது. அது
அதில் வந்து ஒரு பட்டங்கள் கொடுக்குறது இருக்கு.
கொடுக்குறது இல்லை.
அப்படியான அனுபவங்கள் இருக்காங்க.
எங்களுக்கு சங்கான ஏஜி ஆஃபீஸ் இருக்கு. அதில் ஒரு ஆண்டாண்டு விழா நடக்கிறது.
ம்
அதில் எங்களுக்கு கலை பாரதி என்று சொல்லி பட்டத்தோட ஒரு சர்டிஃபிகேட் கிடைக்கப்பட்டதுக்கு.
பட்டம் உண்டு. ஓகே. ம்
இன்னும் நிறைய
அந்த கலாவித்தகர் அப்படின்னு சொல்லி ஒரு பட்டம் உண்டு. அந்த சர்டிஃபிகேட்டை பார்த்து அந்த கோயிலால் உங்களுக்கு.
இருக்கு. அது கோயிலால் கொடுக்கப்பட்டது. கார்னர் கோயிலால் இருக்குது.
ம்
மற்றது இணுவில் பரராஜர பிள்ளையால் இருக்குது. அப்படி அதில் சித்தங்கேணி கோயிலால் கிடைக்கப்பெற்றிருக்கு.
அடுத்தது கொக்குவில் கோயிலால் கிடைக்கப்பெற்றிருக்கு, வல்வெட்டித்துறை கோயிலால் கிடைக்கப்பெற்றிருக்கு. எல்லா இடத்தாலும் இதில் ஒரு பகுதி தான் இருக்குது. சர்டிஃபிகேட்டுகள், மெடல்கள், செயின்கள் எல்லாம் உள்ள
அப்புறம் விஷயம் ஒரு பகுதி தான் இதில் இருக்கு, மிச்சமெல்லாம் உள்ளே இருக்கு, உள்ளே இருக்கு.
இருக்கா? உள்ளே இருக்கு.
கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து இந்த இதில் வந்து ஒரு 54 வருட அனுபவம் இருக்கு இல்லையா?
ஆமாம்,
இப்போ ஒவ்வொரு வருஷத்துலையுமே வந்து ஒவ்வொரு புதிய புதிய சிலைகளோ அல்லது புதிய புதிய அந்த வடிக்கைக்கு வந்து ஒவ்வொரு
வித்தியாசமாக
வித்தியாசமான ஒரு உணர்வு ஒன்று இருக்கு.
இருக்கும்.
அப்படி உணர்வுகள் வந்து என்ன உங்களுக்கு ஏற்பட்டு
அதிலே என்னென்னு சொன்னால் சில இடங்களில் புதுசாக விற்கிற முதல் மாரியம்மன், துர்க்கை அம்மன் என்று கேட்பாங்க.
கேட்பாங்க?
இப்போ என்னென்னு சொன்னால் பத்திரகாளி, பத்திரகாளி என்ற உடனே 10 கையோட பெரிய அகோரம் கொண்டதாக தான் செய்து கொடுக்க வேண்டிய நிலை. அதே நேரத்தில் இந்த ஆனரவு நடேசர்ச்சில்
நானே அந்த அளவில் வைக்கப்பட்டிருக்க.
வளவில் அதுகளெல்லாம் ஒரு நாங்கள் அதை உலகத்தில் செய்து முடிப்போன்ற மனப்பயத்தோடு தான் நாங்கள் போனோம்.
ஓகே. ம்.
சும்மா கதை கேட்க சொன்னால் 20 நாளில் முடிப்போம், முடிப்பீங்களான்னு தான் நாங்கள் கேள்விப்பட்டது.
முடிப்ப வேண்டும்.
ஆனால் 19 நாளில் முடித்து கம்ப்ளீட் பண்ணி போட்டோம். அதே நேரத்தில் அங்கே இருந்து ஒரு ஆள் லீவ் எடுக்குமா இருந்தால் இதே வாகனத்தில் இன்னொரு ஆளை கொண்டு விட்டுட்டு தான் கொண்டு வரணும்.
கொண்டு வரணும்.
வயலை சொல்லி ஆச்சு 20 நாளில் முடிப்போம்ன்ட்டு.
முடிப்ப வேண்டும்.
ஒரு பிரதேசபை தலைவரும் அதை உள்ள ஊர் மக்களும் பெரிய முதலாளி மாதிரி தான் அந்த இதுகளை செய்தது. நாங்கள் ஏதோ அந்த நடைசட்ட துணியோட 20 நாளில் கம்ப்ளீட் பண்ணி போட்டு வந்துவிட்டோம்.
இப்போ அந்த கருங்கல் சார்ந்த சிலைகள் வந்து செய்யக்கு வந்து உங்களுக்கு வந்து நிறைய மூலப்பொருள் வந்து தேவைப்படும். கருங்கற்கள் வந்து அதை எடுக்கிறதுல நீங்கள் என்னென்ன சவால் எதிர்கொண்டீங்க?
மூலப்பொருள் இப்போ இல்லை இல்லை இந்த பாதை பூட்டி இருக்கிற டைமில் எங்களுக்கு இந்த கருங்கல்லுக்கு இடையே வேலை சிரமப்பட்டு போனோம். அதே நேரத்தில் கருங்கல் வந்ததுக்கு பிறகு எங்களுக்கு பேங்காலேயோ இல்லையான்னு சொன்னால் ஏசி ஆஃபீஸுகளாலேயோ என்ன ஒரு வழியிலே எங்களுக்கு லோனுகள் கேட்டு பார்த்தா கிடைக்கல.
கிடைக்கல.
இல்லையண்டா இன்றைக்கு அந்த டைமில் ஆரம்பிச்சிருந்தால் எங்களுக்கு பெரிய விதமான செயல்பாடுகளும் வந்திருக்கும். இப்போ மிஷினரியோட இறக்கி இருப்போம், அந்த கல்லிலேயே உழைச்சி மிஷினரிகள் எல்லாம் இறக்கி இருப்போம். இனிமேல் எங்களோட வயதுக்கு அதுகளெல்லாம் செய்ய முடியாது.
சாத்தியம் இல்லை. இப்போ உங்களை அடுத்த இப்போ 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 உங்களோட காலகட்டத்தில் இதை முடிக்கால் இப்போ அடுத்த சந்ததிக்கு வந்து நீங்கள் இதை வந்து என்ன மாதிரி பயந்துருக்கீங்க?
இல்லை இல்லை அடுத்த சந்ததிக்குன்னு சொல்லிக்க எங்கள்கிட்ட வேலைக்கு வந்து வேலை பழகினா எங்களை போல 6 பேர் வழிகிட்ட மாதிரி இன்னும் இருக்கிறவே உருவாக்குறத மனதில் ஒரு ஆர்வத்தோட இருக்கிறோம்.
இப்போ அப்படி இப்போ எனக்கு வந்து ஒரு பழகணுமென்ற ஒரு ஆர்வத்தோட ஒரு வந்திருக்காரா இது வரைக்கும்?
வந்திருக்கிறார். ஆனால் 10க்கு ஒரு ஆள் கிடைக்கலாம் அப்படி. ஆனால் இப்போவே சில பேரை நாங்கள் போஸ்ட் பண்ணி இழுக்கிறோம், வாங்கோ வேலை பழகலாம் அண்டு.
ம்.
அந்த டைமில் எங்களுக்கு வேலை பழகுற டைமில் இப்படி அரவணைப்பு கிடையாது.
கிடையாது.
கட்டாயம் இந்த வேலையை செய்து கொடுத்தா பக்கத்தில் போய் நின்று பார்க்க வைப்பினோம். ஒரு நாள் ஒரு எங்கள் வயல் வேலை தோட்ட வேலை லீவ் எடுக்கிறோன்னா ஒரு 10 நாளைக்கு வந்து சொல்லி வச்சு லீவ் எடுக்கும். இப்போ ஆட்கள் அப்படி இல்லை, கட்டுப்பாடு இல்லை. அப்படி இல்லையண்டா காலையில் சொல்லுவாங்க வேலைக்கு வரோன்ட்டு, அங்கே கோயிலுக்கு போனால் ஆள் கிடையாது.
நாள் கிடையாது.
சட்டப்படி வாதாடி பிடிக்கல, ஏன் தெரியலையண்டா நாளைக்கு விட முடியாது.
பிடிக்காம இல்லை.
அப்படி அவைக்கு ஏதோ ஒரு வழியில் வசதிகள் இருக்குது. இனி அவைன்ற தெரியாத சொல்லப்போனால் சில பேர் கண்ட்ரோல் இல்லாமல். அப்போ நாங்கள் எங்கட அதுதான் இப்போ நாங்கள் எங்கட காலத்துக்குள்ள இன்னும் யாரை உருவாக்கலாம்ன்ற சிந்திக்கிற மொழிய இல்லையண்டா என்ன போல வயதானாக்கள் இன்றைக்கு வேலையை விட்டு விட்டு வீட்டில் உட்காந்துருக்கிறாக்களை தான் கிடக்கு.
யாருக்குமே கண்ட்ரோல் இருக்கா? ம்.
என்னைய கேட்கணுமே, நீ காலம் பிரச்சனை இப்படி இருக்கலாமே, இன்னும் யோசிக்கிறோம், இன்னும் எத்தனை பேரை உருவாக்குவோமோ என்று சிந்தனையில் தான் இருக்கிறோம்.
உருவாக்கணும்
இப்போ நாங்கள் விட்டு போன பணிங்க எங்களோட பிள்ளைகள் செய்கிறதுக்கும் இல்லை.
இல்லை.
அப்போ இதுக்கு எங்களோட பழகியோர் தான் சின்னால் வந்து பழகிவிட்டால் இந்த சில சில இதுகளை அவேட்டியே பாரம் கொடுக்கலாம்ன்ற சிந்தனை கூட இருக்குங்க.
அந்த ஒரு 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 ஏக்கம் ஒன்று இருக்கு.
ஏக்கம் வந்து இருக்கு. ஆமாம்,
இப்போ இது வந்து இப்போ என்னோட முடியாமல் அடுத்த அடுத்த ஆட்களுக்கு போகணுமென்ற ஒரு இது வந்து இருக்கும்.
போகணுமென்ற ஒரு ஏக்கத்தோட இருக்கு.
அதை வந்து ஒருவர் முன் வந்து அதை ஏற்றுக்கொள்ற அளவுக்கான மனநிலையோட இப்பத்திய சந்ததி இல்லை என்றதான் உண்மை.
இல்லை இல்லை, உண்மை உண்மை உண்மைதான். அதுதான் இப்போ அந்த டைமில் எங்களுக்கு இப்படி ஒரு சந்தர்ப்பம் கிடைக்குமா இருந்தால் நாங்கள் அந்த நேரமே பெரிய வளமாக வந்திருப்போம்.
சரி.
உண்டு பொருளாதாரம்.
பொருளாதார நெருக்கடி
அதே நேரத்தில் இப்படி அரவணைச்சு தொழிலை கற்றுக்கொள்ளண்டு பூத்துறதுக்கு டைம் இல்லை. அப்போ எங்களோட பெரியாக்கள் கூட தான் வேலை செய்யணுன்ற சிந்தனை கட்டாயம் இருந்தது.
நேரம்
கஷ்டப்பட்டு வேலை செய்தவை. இப்போ அப்படி இப்போ ஒருவரும் கஷ்டப்பட இல்லை.
கஷ்டப்படும்.
அதாலே அவைய வேலை செய்யக்க பார்த்து கொண்டிருந்து அவையிட்ட மட்ட கம்பாலும் கரண்டியாலும் அடி வேண்டி பழகினத்தால தான் உங்களோட இருந்து இப்படி நான் பேசுகிறேன்.
இப்போ இன்னொரு கேள்வி என்னன்னு சொன்னால், இந்த சிற்பங்களை வந்து செதுக்கும் போது வெளியாட்கள் வந்து பார்க்காத அளவுக்கு தான் அந்த இடம் வந்து அமைக்கப்படும்.
அது இருக்க வேணும்.
அதுக்குரிய காரணம் என்ன?
அது என்னன்னு சொன்னால் இன்னொரு ஆள் பார்த்தா அவர் செய்கிற சிந்தனையெல்லாம் அவர் மேலே மாறிவிடும். கொண்டு சிந்தனை மாறிவிடும். அவர் பக்குவ நிலையில் காலையில் ஆண்டவனை வேண்டி ஆயுதங்கள் செய்கிற இதுகளை வணக்கம் தெரிவித்து தான் தொடங்க வேணும்.
ம்.
அந்த டைமில் யாராவது பக்கத்தில் போனால் அவற்றை சிந்தனை மாறிவிடும்.
மாறிடும்.
மேலே கோபுரத்தில் கூட வெளியேக்க யாரையுமே மேலே ஏற விடுறதே இல்லை. இப்போ மேலே ஏறி இருந்து கதைக்கிறாங்க, சிகரெட் பத்துறாங்க, வெத்தில போடுறாங்க. அவரும் கண்டுகொள்ள அவர் கீழே இறங்கன்னு சொல்ல முடியாத நிலை. அப்போ முந்தி யாரும் ஏறையில. நான் வேலை செய்கிறேன்டா ஒரு தரம் அங்கே வேலை பெறப்படான்னு சொல்லி செய்த காலம் இருக்கு.
கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச ஒரு 15 ஆண்டுகளுக்கு முதல் வந்து இடத்துல அந்த சில வந்து செதி கொண்டு போய் பார்த்து கொண்டு இருந்தேன்.
ஓ ம்
பார்த்தப்ப அப்போ வந்து அவர்கள் வந்து இந்த நிற்காதவங்க கொண்டு ஒரு விஷயம்னு சொன்னவர்.
சொன்னவர்.
அதே போல் வந்து செதி கொண்டு அந்த விஷயத்தை வந்து நிப்பாட்டி போட்டு ஒரு ஒரு வேலை பார்த்தவர்.
வேலை பார்த்தவர். ஆ ஓ
அப்போ இப்போ உண்மையில ஒரு தனியாக இருக்கக்கூடிய ஒரு கல்லை வந்து அதை ஒரு முடியமாக மாத்துறது என்பது மிகப்பெரிய ஒரு சவாலான விஷயமா இருக்க போகுது இல்லையா?
விஷயமா இருக்கும். ஆமாம்.
இப்போ இதுக்கு நீங்க வந்து இப்போ மிஷினரிகள் நிறைய இருந்தாலும் வந்து இப்போ இழந்த செதுக்கிறதுக்கு என்னென்ன முறைகளை வந்து பயன்படுத்துறீங்க?
ஓ இல்லை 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 இல்லை, சில இருக்கிற மிஷினரியால் முழுமையாக செய்ய இயலாது. எங்கட கைவேல உளி
இந்த பெரும்பாலும் வந்து தேவையில்லா பகுதியில் வட்டி எடுத்து போட்டு மிச்ச வடிவத்துக்கு வந்து நாங்கள்
மிச்சதெல்லாம் கையால் உளி வச்சு தான் செய்ய வேணும். ஆனால் இப்போ வேறு ஆட்கள் மிஷினரியாலேயே சின்ன கிரைண்டர் சின்ன இதுகளால் செய்து முடிக்கணும். அது ஒரு சுத்தமான வேலையாக தோற்றமளிக்க இல்லை.
அந்த ஒரு லைன் போடுறது, சின்ன சின்ன விஷயங்கள் வந்து செதுக்கு எல்லாமே வந்து மிஷினரியா
லைன் போடுறது. ஆமாம். இல்லை இல்லை இல்லை, மிஷினரி முழுக்க செய்ய இயலாது.
செய்யலாம்.
சரியான அளவின்படி செய்யணும். மிஷினரி முழு வேலைக்கு.
ஏன்னு சொன்னால் இப்போ அதில் இருக்கக்கூடிய உண்மையான விஷயம் வந்து ஒரு சிலை வந்து எங்கட மூளையில தான் இருக்க போகுது, இது இப்படித்தான் இருக்கணும் முடியாது.
ஓமாம் இருக்க வேணும்.
அந்த மிஷினரிக்கு கொண்டு வரைக்க வந்து எங்களுக்கு அதனுடைய எங்களோட சிந்தனையில இருக்கக்கூடிய அந்த விஷயம் வந்து முழுமை பெறாதுன்றது ஒரு
முழவும் வராது, முழவும் வராது. அது கையால் என்ன இப்போ நான் சில செய்கிறேன்டா எந்த கையால் புழிஞ்செடுத்து செய்தால் தான் உருவம் சரி.
புரிஞ்சிருக்கு.
இன்றைக்கு ஒரு சின்ன வித்தியாசம்ண்டா அவர் புளி சுத்தியில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் நுழம்பினண்டா அதை பார்த்து இப்படி இருந்தால் அப்படி இருக்கண்டா அந்த மனதில் படிஞ்சத்தி பிறகுதான் மற்ற திறமொழி எடுத்து வேலை செய்வார். நல்ல தொழிலாளி.
ஒரு தொழிலாளி
இல்லை இன்றைக்கு எனக்கு மூச்சு சரியில்லை, இன்றைக்கு வேலை நிப்பாட்டி வச்சு விடுவேன். அதால தான் அந்த காலத்தில் 10 நாள் செய்ய வேண்டிய வேலை 15 நாள் ஆகிறது. மூச்சரி இல்லையா இருந்தால் அவர் வேலை செய்தும் பிரயோசனம் இல்லை.
பயனில்லை.
ஓ இனி அடுத்தது என்னன்னு சொன்னால் இந்த விக்கிரம் சிலியல் செய்யக்க மாலை கொடுத்து கட்டுறதுக்கு ஓட்ட விடுறது. அந்த ஓட்டை போடைக்க இப்படி கழுத்தோட போடும் கருங்கல்.
இப்போ கேட்கும் விஷயமா தான் இப்போ அந்த செதி கொண்டு கேட்க வந்து அந்த உடைகிறது அல்லது அதனோட அந்த பாதிப்பு ஏற்படும் தானே.
ஓ
இந்த எப்படியான நேரங்கள் வந்து என்ன செய்வீங்க நீங்க?
இல்லை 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 இல்லை, அதை நாங்கள் அப்படியே வெளியேற்றுறது தான். அது இந்த சில பள்ளிக்கூட பிள்ளைகளை தூக்கி கொண்டு போகும்.
அது பாரிய ஒரு நட்டமா இருக்குமே அது நேரங்கள்ல.
நட்டம் இருக்கும், நட்டம் இருக்கும். அதுதான் இந்த கருங்கல்ல சிலை செய்கிறவர் எல்லாம் முன்னேறதுக்கு காரணம் ஒன்று இருக்கு, பேர் இருக்கு. இன்னார் செய்த இருக்கும்.
பேர் மட்டும்தான் இருக்கும். ஆனால் அவருடைய முன்னேற்றம் என்பது ஒரு தடை.
முன்னேற்றம் இல்லை. இப்பவும் யாழ்ப்பாணத்தில் இருக்கிறோம். சிவங்கோயில் வடக்கு வீதியில் மோகன் ஆச்சாரியார், தப்பன் கந்தசாமி ஆச்சாரியார், அவற்றை பேர் நடேச ஆச்சாரியார், கொண்டில் வீடுலாம் இருக்கிறாங்க. நல்ல திறமைசாலிகள். பார்த்தா செய்த வேலைன்ற அரைவாசி உடைஞ்ச குறையிலே அங்கே போட்டு கிடக்கு.
போட்டிருக்கு. இப்போ அவ்வளோ அது வந்து வேறு எந்த ஒரு இதுக்குமே பயன்படுத்த முடியாது.
இனி அதுக்கும் பாவிக்கல. இப்போ என்னண்டா, இப்போ பழகி வந்தவை என்னன்னா, இந்த விரல் முடிஞ்சா அது பேர்த்து கூட்டி போட்டு அப்படியே கொடுக்கலாம்னு கூட செய்யணும்.
அந்த சமாளிக்கிறது.
அது இந்த சமாளிக்கிறது. அதை நாங்கள் செய்தால் எங்களோட கண் ஒன்று பழுதாகும். முதல் கை குரண்டும்.
ம்.
இதை கொண்டு போய் என்ன ஏமாற்றி கொடுக்குறது.
இந்த மாற்றம்
நாங்கள் 10 ரூபா விலைக்கு 12 ரூபா, மற்ற 10 ரூபான்னா நாங்கள் 12 ரூபா வேண்டலாம், நேராக பேசி வேண்டுறோம்.
ம்.
அது செய்தால் அது எங்களோட குடும்பத்துக்கு எங்கட சொல்லுவினம் என்னண்டா 7 சந்ததிக்கு வரைக்கும் வரும். இப்போ பாதிக்கும் இல்லை.
பாதிக்கும்.
எங்களோட பேர பிள்ளைகள் பிள்ளைகள் பார்க்க கடைசியில் வந்து கண் வித்தியாசமாக இருக்கும். கண் அதுதான் நாங்கள் சில செய்தாலும் எங்களுக்கு பெரிய வேட்டு வேலை செய்து எங்களுடைய ஒரு வயதான பெரியாளை வச்சு தான் அந்த கண் துறப்பிக்கிறது.
கடைசி அந்த கேள்வி அங்கே வந்தேன்னா, இப்போ சிலையை வந்து நீங்கள் செய்து முடித்தாலும் வந்து அந்த பொருத்தப்பட்டு அது ஒரு குறிக்கப்பட்ட நேரத்தில் அந்த கண் வந்து திறக்கப்படும் தானே.
ஓ ஓ ஓமாம்,
அந்த கண் திறக்கிற வரைக்கும் வந்து ஒரு சிலையினுடைய அந்த முழுமையான ஒரு தோற்றம் வந்து எங்களுக்கு தெரியாது.
தெரியாது.
இப்போ அது கண் திறக்க வந்து எப்படியான மேலே இருக்கும் உங்களுக்கு
மனநிலையில் இருக்கிறது என்னன்னு சொன்னால் அது எக்காரணம் கொண்டும் மற்றவே பார்க்க இயலாது.
பார்க்கலாம்.
அதுக்காக ஒரு துணியால் என்ன மறைச்சு அந்த அந்த நிலையிலே அந்த மொழி துறக்க எனக்கு எந்த கண்ணின்ற பார்வைக்கு நிறைவு ரெண்டு தான் சொல்லி துறக்கிறது.
ம்.
கடமைக்கு துறந்து நாங்கள் எங்கள் பழிபாவத்தை
அது ஒரு சித்திரமாக இருக்கலாம், இல்லை ஒரு சிலையாக இருக்கலாம், இந்த இதாக இருந்தாலுமே வந்து கடைசியாகத்தான் கண் வந்து திறக்கிற அந்த செயற்பாடு நடக்கும் இல்லையா?
ஐயோ கண் துற ஓமா ஓமாம்
இப்போ அது கண் வந்து திறந்த பிறகுதான் அந்த அது ஓவியமா சிலையோ முழுமை பெறும் என்பது ஒரு இது.
முழுவம் வர்றது. இங்கே நாங்கள் சிலையை செய்து கொடுத்தா ஒரு பொருளை தான் உங்களுக்கு தூக்கி தர போகிறோம். அவர் கோயிலில் கொண்டு வச்சு கண் துறக்கிற பூஜை ஒன்று இருக்குது. அது நிறைய பூஜை இருக்குது. பவுனூசியால் தான் அந்த கண் துறப்படுக்க வேணுமென்று இருக்குது. அப்போ அந்த பவுனூசியை கொண்டு போகிறதுக்கோ இல்லாட்டா கோயிலால் வேண்டி தரத்துக்கோ முடியாது.
முடியாது, முறையாது.
முறை அது. அந்த சாமியின் கண் பவுனூசி ஆயுதத்தால் தான் துறக்கப்பட்டது என்று இருக்கு. அதே நேரத்தில் அந்த செய்த சிற்பியை கோயிலால் கௌரவிக்கப்பட்டு அவர் ஒரு நல்ல நிலையில வச்சு தான் அந்த கண்ணை துறக்க வைக்கணும்னு இருக்கு.
ம்.
இப்போ எல்லாம் அப்படி நடக்கிறே இல்லை.
இப்போ எல்லாமே இப்போ வந்து கும்பாபிஷேகம் நடக்கும்போது அல்லது திருவிழா நடக்கும்போது தான் ஒரு பொன்னாடையை பொருத்தி கௌரவிப்பது கிடக்குது இல்லையா?
ஆமாம், அது சரி, சரியான முறையில் ஒரு குருக்கள் கும்பாசத்துக்கு நாள் எடுக்கிறதா இருந்தால் எங்களை போல கோயில் கட்டுற ஆச்சாரியத்தான் முதல் கேட்கறது. வேலை முடிஞ்சது ஆச்சாரியார் கும்பாசத்துக்கு நாள் வைக்கலாமா?
நாள்
அதுக்கு ஆச்சாரிக்கு சம்பாவனைகள் கொடுத்து அவருக்கு ஒரு வீட்டு சாலை தைச்சு கொடுத்து கௌரவிச்சு தான் கேட்குற வேலை முடிஞ்சுதா நாங்கள் நாள் பார்க்குறோம். அதே பிறகு தான் பஞ்சாங்கம் இருக்கிறது.
இப்போ மாறி நாள் வச்சுட்டேன், இத்தனை நாளைக்குள்ள முடிக்கணும்னு சொல்லி ஒரு ஆர்டர் கொண்டு வர
இப்போ பஞ்சாங்கத்தை நாள் எடுத்து வச்சு விட்டு தான் இந்த கோயில் கட்ட கூப்பிடுவினோம். ஓ, அப்போ சாதாரண அந்த கோயில் கட்டுறவன் அவசரப்பட்டு கட்டி வேலை கொஞ்சம் மட்டம் இருந்தால் அளவு பிரமாணம் சரியாக இருந்தால் கோயிலின் வளர்ச்சி இருக்கு. இப்போ பிரமாணத்தில் பிள்ளைன்னா அந்த கோயில் கும்பாசம் செய்தும் வளர்ச்சி இராது,
பயனில்லை.
பயனில்லை.
ஓகே, இவ்வளவு நேரம் உங்களுக்கு நேரம் ஒதுக்கி உங்களுக்கு ஒரு இன்டர்வியூ தந்ததுக்கு நன்றி.
நன்றி நன்றி.
மற்றும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.